அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் மன ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கும். இன்று வெற்றிக்கான யோசித்து செயல்பட வேணும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். உங்க துணையிடத்துல அன்பான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. இன்று வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய ஒரு நாள். அதிக பணம் வரவிற்கான சாதகமான ஒரு நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது சிறந்தது. தெளிவான மனதின் மூலம் இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை எடுக்கலாம். பணியிடத்துல சில கடினமான சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சூழ்நிலைகளை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க நீங்க அமைதியாக செயல்பட வேண்டும். உங்களின் விரைப்பான தன்மை காரணமாக உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சமநிலை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க. பொதுவாக இன்று நீங்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணிகளின் தரமான முடித்து தரக்கூடியதாகவும் பணிகளை திறமையாக மேற்கொள்ளக்கூடிய சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படலாம். உங்க துணையிடத்துல இனிமையாக பேச வாய்ப்பு இருக்கு. இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
இன்று சிறிது பணம் உங்களுக்கு சேகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கலாம். இதன் மூலம் தெளிவு கிடைக்கக்கூடியதாக, நம்பிக்கையான சிந்தனை காணக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் துணை இடத்துல அணுகுமுறையில் நேர்மை காணப்படலாம். இது இருவருக்கும் இடையே நல்ல ஒரு பிணைப்பை வளர்க்க உதவும். அதிர்ஷ்டமான ஒரு நிதி நிலைமை காணப்படுகிறது. சேமிப்பு இன்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்களை நீங்கள் பொறுமையுடன் சமயோகித புக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய மனதில் குழப்பத்தை உண்டாக்கும். இத்தகைய உணர்விற்கு ஆளாகுவதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உறவின் நம்பிக்கையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் ஒத்துப்போக உண்மையாக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே உள்ளது. பணம் சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. நிதி சம்பந்தமான விஷயத்துல நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். சளி காரணமாக உங்களுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனைகளை பெறுங்கள். பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செய்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறவின் மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உடல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். பணியிடத்துல சிறப்பான ஒரு வளர்ச்சி காணக்கூடியதாகவும் பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய உறவுல அன்பு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இது உதவும். இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய நாளை நீங்க சிறந்ததாக்கலாம். இதன் மூலம் ஆறுதல் மற்றும் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல பயன் காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு பராமரிக்க இயலாது. விருப்பமில்லாத சூழ்நிலைகளை நீங்க திறமையாக கையாள அமைதியாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல பழக்கும் போது சில கட்டுப்பாடுகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அதிகம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத காரணங்களுக்காக அதிக செலவுகள் ஏற்படலாம். பண விஷயங்களை நீங்க கண்காணிக்க வேண்டும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை பாதிக்கும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அனுசரணையான போக்கின் மூலம் நன்மை கிடைக்கும். தடைகள் காணப்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை நீங்க சமாளிக்க முடியும். கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்துல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவில் நிலவும் பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க நடந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல அமைதியாக அமர்ந்து கலந்து பேச வேண்டும். அதிகரிக்கும் செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் நீங்க கையாள வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில மாற்றங்களும் சில பயணங்களும் காணப்படலாம். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடாதாவும் அது மட்டும் இல்லாமல் சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட உங்களுக்கு தாமதங்கள் காணப்படலாம். பணியிடத்துல சில சவாலான சூழ்நிலைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே பணியில் திட்டமிட்டு திறமையாக நீங்க கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது பிரச்சனைகள் காணப்படலாம். அமைதியாக அதனை நீங்க தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையில குறைந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்விற்கு நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு செழிப்பான ஒரு நாள். தன்னம்பிக்கையை அதிகரித்து காணப்படலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியிடத்துல நீங்கள் எதிர்பாராத விட அதிக வளர்ச்சி உங்களுக்கு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திறமையாக திட்டமிட்டால் வெற்றி காணலாம். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணிகளை விரைவாக முடிக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை எளிதாக கையாள உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
தம்பதிகளுக்கிடையே பரஸ்பர மரியாதை நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உயரக்கூடியதாக இருக்கு. ஸ்திரத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.